Good morning friends. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ குற்றாலத்துலேருந்து அடவிநயினார் டேம் போயிட்டுருக்காங்க. அப்புறம் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக நல்லா இருக்கும்னாங்க, அதனால தான் அங்கே தான் போகிறோம். குற்றாலத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போகணுங்க இந்த அடவிநயினார் டேம் போகிறதுக்கு. பார்த்தீங்களா இடம் செமங்க, செமையாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றி அப்படியே நிறுத்தி கொஞ்சம் பார்த்துட்டு போகலாம். ஏங்க இப்படி காற்றடிக்குது, பயங்கரமாக காற்றடிக்குதுங்க இந்த இடத்துல. எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலர் பச்சை பசேர்னு இருக்குதுங்க. அப்படியே இயற்கை காட்சிகளை ரசிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பிடிக்குங்க இந்த இடம். அந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக வரலாம் இங்கெல்லாம். இந்த அளவுக்கு பசுமையான இடத்த நான் எங்கேயும் பார்த்ததில்லைங்க, அந்த அளவுக்கு இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலர் சும்மா பச்சை பசேர்னு இருக்குங்க சுற்றி எந்த பக்கம் திரும்பினாலும். இந்த வயல்வெளியை அப்படியே உங்களுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மலைகளை பார்த்தீங்களா பின்னாடி மலைகளை தொட்டுக்கிட்டு இருக்குதுங்க மேகம் பாருங்கள். இந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அப்படியே மலை வரிசையாக தொடர்ச்சி தான், மலை தொடர்ச்சி தான் இதெல்லாம். இந்த பக்கம் கொஞ்சம் இல்லை, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் அப்படியே தாங்க இருக்குது. இப்போ எப்படி இருக்கோ அதே தான். தென்னை மரம் அந்த பக்கம் நிறைய இருக்குங்க. தென்னை மரம் தாங்க இந்த பக்கம், இந்த ரோடுக்கிட்ட ரோடு கிராஸ் ஆகிற இடம். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது பின்னாடி. அந்த மலை அடிவாரம் வரைக்கும் எப்படி தெரியுது பாருங்கள், பிரமாதம். ஃப்ரெண்ட்ஸ், குற்றாலம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க இந்த இடம். அடவிநயினார் டேம் வந்து பாருங்கள். வழியில் பாருங்கள் இந்த இடம் ஸ்பாட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மலையை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். மேகங்கள் ஃபுல்லாக சூழ்ந்துருக்குது, விவரிக்கிறதுக்கே வார்த்தை வரல, அந்த அளவுக்கு இருக்குது. அப்படியே பார்த்தா அப்படியே இருக்குதுங்க. எல்லா சைடும் இதே தான், பார்க்குற பக்கம்லாம் இதே தான். இந்த வயல்வெளியெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தப்பயே மழை வந்துருச்சுங்க. அப்புறம் கிளம்பிட்டோங்க டேம் பார்க்குறதுக்கு. வண்டியில் ஏறிட்டோம். லைட்டாக ட்ரிஸ்லிங் தான் ஆகிட்டுருக்கு. குற்றாலத்தில் எப்படி ட்ரிசில் ஆகுமோ அதே மாதிரி தான் ஆகிட்டுருக்குது இங்கேயும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் எல்லாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்குங்க, மேக்கரைன்ற இடம். அங்கே தான் அந்த டேம் கட்டியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா குற்றாலத்துலேருந்து செங்கோட்டை வழியாக வரணும் நம்ம. செங்கோட்டை ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரும் குற்றாலத்துலேருந்து. அதுக்கப்புறம் செங்கோட்டையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க. வழி நெடுக ரொம்ப நல்லா இருக்குது, பார்த்துட்டு இருந்திருப்பீங்க நீங்களே, நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா கேரளா பார்டரில் இருக்குதுங்க. அதனால் மழை பார்த்திங்கன்னா தூறிக்கிட்டே தான் இருக்குதுங்க இங்கே. அதனால தான் இந்த அளவுக்கு பசுமையாக இருக்குது இந்த இடம்லாம். இந்த டேம் கட்ட காரணமே அதுதாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு பெரிய வெள்ளம் வந்திருக்குங்க இந்த இடத்துல. அதை வச்சு தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு மேலே கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க இங்கே ஒரு டேம். அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இந்த டேம். பாருங்கள் மறுபடியும் பசுமையான வயல்வெளி பாருங்கள் வந்துருச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னா செம்மண் காடு தாங்க. அதனால தாங்க அந்தளவுக்கு செழிப்பு நல்லா இருக்குது. அதனால தான் பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு குட்டியாக ஆறு ஓடுது, சின்ன ஆறு, ஓடன்னு கூட சொல்லலாம். தண்ணி கம்மியாக தான் இருக்குது. அடவிநயினார் டேம் வந்துட்டாங்க பாருங்கள். நுழைவாயில் பாருங்கள், கமாண்ட் டைப்பில் இருக்குது. சின்னதாக தான் இருக்குது ஆனால் நுழைவாயில். அப்படியே உள்ளே போகலாம். மழை விட மாட்டேன்து. ஆனால் இந்த டேம் பார்த்திங்கன்னா உயரம் நூற்றி அறுபத்தொம்போது அடி உயரம் கட்டியிருக்காங்க. நீளம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு அடி நீளம் இருக்குது. பாருங்கள், பின்னாடி தெரியுது பாருங்கள் டேம். செக் போஸ்ட் வேறு வருது, செக் போஸ்ட் தாண்டி போகணும் போல இருக்குது. டேம் பக்கமாக வந்துட்டாங்க பாருங்கள், இப்படி இருக்குது பாருங்கள். இந்த டேம் பார்த்திங்கன்னா ஃபுல்லானால் தான் இந்த இடத்துல ஓவர்ஃப்ளோ ஆகுங்க. இதில் இதில் அப்படியே தண்ணி வழிஞ்சு வரும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கீழே ஆளுங்கெல்லாம் குளிப்பாங்க இதில். ஆனால் இப்போ தண்ணி இல்லாதனால யாருமே ஆளுங்க இல்லை. மழையும் தூறிட்டே இருக்குது. உள்ளெல்லாம் யாருமே இல்லை இங்கே. டேம் மேலேயும் போகிறதுக்கு not allowed அப்படின்ட்டாங்க. சேஃப்டி பார்த்துட்டு இங்கே விட்றது இல்லைங்களா மேலெல்லாம் இப்போல்லாம். இந்த இடம் மட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி வழிஞ்சு வழிஞ்சு வர்றது தான் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ இல்லை. மழை பார்த்திங்கன்னா விட்டுருச்சு. ஆனால் டேமில் மேலே விட்ற விடல. அதனால் நம்ம அப்படியே குற்றாலம் ரிட்டர்ன் போகலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா இப்போ வந்து குற்றாலம் ஐந்தருவியில் இருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஐந்தருவி? நல்ல தண்ணிங்க. எவ்வளோ தண்ணி உழுவுது பாருங்கள். ரெண்டு நாளாக குளிக்கவே விடல, ரொம்ப அதிகமான தண்ணினால். இன்றைக்கி தான் விட்ருக்காங்க குளிக்கிறதுக்கு. அதனால தான் கொஞ்சம் க்ரௌடு அதிகமாக இருக்குது. எவ்வளோ தண்ணி விழுவுது பாருங்கள். ஆனால் க்ரௌடு இருந்தாலுமே குளிக்கிறவங்க கொஞ்சம் பேர் தாங்க குளிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வெளியே நிற்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பேர் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. குளிக்கிறவங்க குளிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வர இடத்துல கம்மியாக தான் இருக்கிறாங்க. அதனால் எப்போ தண்ணி அதிகமாக வரும்போது ஃப்ரீயாக குளிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. வெளியே நிற்கிறவங்க தான் அதிகம். நல்லா பளிச்சுன்னு பால் மாதிரி விழுவுதுங்க தண்ணி. தண்ணீர் வேகம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தாங்க இருக்குது. பாருங்கள் எப்படி கொட்டுது. க்ளோஸாக காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி விழுவுது பாருங்கள். ஃபோர்ஸ் தெரியும் நல்லா. எல்லா மூணு அஞ்சு இதுலேயுமே அப்படி தாங்க விழுவுது. இதில் கொஞ்சம் பரவாயில்ல விழுவுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.